Biggboss Season 9 Day 25 இன்றைக்கி நடந்த ஹைலைட்ஸு. பார்வதி ஒரே ஆவேசம், அழுக, திவாகரனுடைய அட்டூழியம், திவாகரனுடைய இது வந்துட்டு superiority complex ஸ்டேஜுக்கு போயிருக்குது. ஒரு நல்ல மனநிலை மருத்துவரை வந்துட்டு அவர் பார்த்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா அது பிரச்சனையாகன்றது நமக்கு இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்கிறப்போ வந்து உங்களுக்கும் புரியும், நமக்கும் அந்த மாதிரி தான் புரிய ஆரம்பிக்குது. எடுத்த உடனே வந்து கனி வந்து புலம்பிகிட்டு இருக்கிறாரு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் திவாகர் கேமராமேனால் வந்து என்னுடைய ஸ்மைல் வந்து எல்லாருக்கும் பிடிக்கிது, தமிழ்நாட்டில் முக்கியமாக வந்து பெண்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு சீன் போட்டுக்கிட்டு இருக்காரு. பின்னால் வந்துட்டு இவர் பேசிகிட்டு இருக்கப்போ பின்னால் நீ செத்துரு அப்படின்னு சொல்லிட்டு வினோத் வந்துட்டு அரூரா கழுத்தை பிடிச்சி அமுக்குற மாதிரி வந்து அமுக்குறாரு. இதுக்கு நடுவில் கம்ருதீன் வந்துட்டு திவாகர் பேசுகிறத பார்த்து நக்கலாக பாலை உறிஞ்சிக்கிட்டு பின்னால் நடக்கிறாரு, தும்முறாரு. அப்போ தும்முறப்போ வந்துட்டு திவாகருக்கு கோவம் வந்துட்டு பொம்பளைங்கிட்ட தப்பாக நடக்கிறவங்களாம் செய்யக்கூடாதுன்றாரு. அப்போ பார்வதி குறுக்கப்பட்டு நீங்கள் வந்து தும்மலை பற்றி மட்டும் பேசுங்க, தும்முறதை பற்றி எதுக்கு நீங்கள் மற்ற விஷயங்களை பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து திவாகர்கிட்ட வந்து பேசி காப்பாற்றுறாங்க. இதுக்கு நடுவில் வந்து கமருதீன் வந்துட்டு கோவப்படாமல் வந்து பயங்கரமாக டான்ஸ் போட ஆரம்பிக்கிறார் திவாகர் முன்னால். என்ன வேணால் நடக்கட்டும், நான் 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 ராஜாவுக்கு ராஜான்ற மாதிரி டான்ஸை போட்டு ஆடுறாரு. இப்போ இந்த நடனம் நடந்துக்கிட்டு இருக்கப்போ வந்து கமருதீனுக்கும் பார்வதிக்கும் வந்துட்டு பயங்கரமாக பிரச்சனை வரப்போ வந்துட்டு உன் வேலையை நீ பாரு அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து பார்வதியை வந்து இது பண்ணுறாரு. இந்த மாதிரி நடக்கிறப்போ வந்து துரோகி வந்து திவாகர் வந்துட்டு இந்த மாதிரி துரோக வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு, துரோகி துரோகின்ற மாதிரி கமருதீன் வந்து கத்த ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து பார்வதி வந்து என்ன சொல்கிறாங்க, உள்ளே வந்து பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறப்ப வந்துட்டு உள்ளே போடுறப்போ திவாகருக்கும் நம்ம கமருதீன் சண்டையில் பார்வதி நுழையிறப்ப வந்துட்டு இவர் வந்துட்டு பார்வதி வந்து கமருதீனை பற்றி பேச ஆரம்பிக்கிறப்போ கமருதீன் வந்துட்டு பயங்கரமாக வந்து பார்வதி வந்து பயங்கரமாக கிண்டல் அடிக்கிறாரு. நீ பிடிச்சி பேசுன இல்லையா, நீ பிடிச்சி தானே நான் என்கிட்ட பேசுகிறேன், நீ பிடிச்சி தானே பேசுகிற அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக சொல்கிறப்போ வந்து திவாகர் யார் இதை பற்றி பேசுகிறதுக்கு அப்படின்னு வந்து திவாகர் உள்ளே குறுக்க போடுறப்போ வந்து கமருதீன் வந்து அவரை சத்தம் போட்டுட்டு திருப்பி நீ பிடிச்சி தானே பேசுன, பிடிச்சி தானே பேசுன இல்லையா, பிடிச்சி தானே பேசுன இல்லையான்ற மாதிரி பார்வதியினுடைய கேரக்டர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாரு. என்ன நடந்ததுன்றது. உஷாரான பார்வதி வந்து பயங்கரமாக உலக அளவில் வந்துட்டு ரொம்ப கேவலமாயிரும் கமருதீனை பேச விட்டுட்டா அப்படின்னு படு தெளிவாக என்ன பண்ணுறாருன்னா அந்த சண்டைக்கு வந்து ரொம்ப முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக ரொம்ப கோபமாகறாரு. அப்படியும் கமருதீன் நிறுத்துகிற மாதிரி இல்லை. ஸோ பாட்டிலை தூக்கி ஆவேசமாக கீழே போட்டுட்டு அந்த இடத்த விட்டுட்டு வந்து வெளியே அந்த இடத்த விட்டு நகர்ந்துடுறாரு. அப்போ வந்து இன்னொரு பக்கம் வந்து கமருதீன் வந்து ஏன்டா இப்படி பண்ணுனேன்னு மற்ற இன்மேட்ஸ் கேட்குறப்போ வந்து கமருதீன் சொல்கிறாரு, நான் 10 ஓட்டு வாங்கினது அவளால் தான், பார்வதியால் தான், அதனால் நான் அவளை பற்றி பேசக்கூடாதா என்ன, உண்மையை தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ வந்து பார்வதிக்கு வந்து ரூமுக்குள்ளே போயிட்டு ஒரே கட்டுக்கடங்காத கோபம் அதிகமாகி அதுக்கப்புறம் அது ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா வந்து தான் மாட்டிக்கிட்டான் எல்லா இன்மேட்ஸ்கிட்டையும், இன்மேட்ஸுன்னு கூட அவங்க பெருசாக கவலைப்படலை, பப்ளிக்கிட்ட மாட்டிக்கிட்டோமே கமருதீனை எக்ஸ்போஸ் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி ரொம்ப ஒரு மாதிரி வந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்வதியும் திவாகர் வந்து டிஸ்கஷன் வந்து பண்ணுறாங்க. பண்ணுறப்போ வந்து பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, கமருதீனை பற்றி அவன் என்னை ரொம்ப லவ் டார்ச்சர் பண்ணுற மாதிரி பண்ணுறான் அப்படின்ற மாதிரி இப்போ கமருதீன் மேலே வந்து நெகட்டிவாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கமருதீன் இப்போ திவாகர் தள்ளி இருக்கிறப்ப கமருதீன் தேவைப்பட்ட மாதிரி இப்போ திவாகர் நெருங்கி வந்ததுக்கப்புறம் கமருதீனை வந்து விட்டு விலகணும். ரெண்டாவது கமருதீன் வந்து வெளியே எக்ஸ்போஸ் பண்ணுறப்ப பேர் கெட்டு போயிடும். அதனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா விவரமாக வந்துட்டு கமருதீன் மேலே வந்துட்டு ஒரு டார்கெட் பண்ணி லவ் டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி வந்து இது சொன்னால் தானே கேமராவில் திவார்கிட்ட சொல்கிற மாதிரி சொன்னால் தான் நமக்கெல்லாம் பதிவு பண்ணுற மாதிரி பண்ணுறாரு. அதுக்கு அடுத்து வந்துட்டு பிக் பாஸ்க்கு வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு, கல்லுளி மங்கன்னு சொல்லிட்டு. கல்லுளி மங்கன்னு சொல்கிறப்ப வந்துட்டு ரெண்டாக பிரிக்கிறாரு. அது வந்து வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் வந்து ஃபுட்டை கொடுத்து அது அத்தான் செத்தான், அதாவது மூஞ்சி எக்ஸ்ப்ரெஷனை வச்சுட்டு டேஸ்ட்டாக இருந்ததா டேஸ்ட்டாக இல்லையான்ற மாதிரி வந்து சொல்லணும். இதில் மொத்தம் 7 பேர் கலந்துக்கணும். எக்ஸ்ப்ரெஷனை வச்சு இதை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ் டிஸ்கஸ் பண்ணுறப்போ திவாருக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இது சாப்பாடு டாஸ்க் இல்லையா, அந்த ஆள் எப்போ பார்த்தாலும் சோறு சோறுன்னு அலையிறதுனால இந்த டாஸ்க்குக்கு போன மாதிரி ஆச்சு, ஜனங்க மத்தியில் முகத்தை காட்டின மாதிரி ஆச்சு அப்படின்றதுக்காக தான் போகணும்னு பயங்கரமாக சண்டை போடுறாரு. அப்படி போகணும்னு சொல்கிறப்போ மற்றவங்களாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் வந்து பார்வதி குட்டையை குழப்பி எல்லாரும் பங்கேற்கணும், ஒரு ஆள் மட்டும் பங்கேற்கக்கூடாது ரொட்டேஷன் படி அப்படின்ற மாதிரி திவாருக்கு சப்போர்ட் பண்ணி திவாகரை வந்து உள்ளே அனுப்பணுன்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. ஆனால் ஒன்று, இந்த திவாகர் போய் தான் அந்த டீம் தோக்குறது அடுத்த விஷயம். சரி, உடனே திவாகரை அனுப்புறதை பற்றி சூப்பர் டீலக்ஸ் யோசிக்கிறப்ப வந்து திவாகர் உடனே எழுந்துச்சு பிக் பாஸ் கிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னை ஒதுக்குறாங்க, என்னை வந்து தள்ளி விட்றாங்க, என்னை எதில் கலந்துக்க விடாமல் பண்ணுறாங்கன்ற மாதிரி வந்து ராவடி பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்போ இந்த நேரத்தில் வந்து சபரி வந்து போயிட்டு தடுக்கிறப்போ சபரிக்கும் திவாருக்கும் சண்டை வருது. எஃப்ஜேக்கும் திவாருக்கும் வந்து சண்டை வருது. அந்த இடத்துல வந்து கம்முன்னு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கிறாரு. ஒரு வழியாக வந்து திவாகரை வந்து கலந்துக்க விட்டுறலாம், தொல்லை தாங்க முடியாமல் அப்படின்ற மாதிரி சூப்பர் டீலக்ஸ் டீமில் வந்துட்டு முடிவெடுக்கிறாங்க. இதில் வந்துட்டு துஷாரும் கமருதீனும் வந்துட்டு எக்ஸஸாக இருக்கிறதுனால அவங்க 2 பேரும் வந்து எதுலையும் கலந்துக்காமல் வெளியே வந்து ஆக்டிவிட்டி ரூமில், லிவிங் ரூமில் வந்து உட்காந்துடுறாங்க. ஸோ இந்த டாஸ்கில் வந்து 2 பேருமே ஈக்குவலாக வந்து ட்ரா பண்ணுறாங்க, 4 4ன்னு எடுத்து. அதுக்கப்புறம் வந்து பார்க்குறப்ப வந்துட்டு திருப்பி ஒரு கேம் நடக்கிறப்போ வந்துட்டு பிக் பாஸ் வந்து ஜெயிச்சிடுறாங்க. அங்கே வந்து திவாகர் வந்து தன்னை நடிப்பு அரக்கன்னு சொல்கிறவருக்கு சரியாக நடிக்க தெரியாமல் ரொம்ப சோகமாக வந்து சூப்பர் டீலக்ஸ் வந்து தோத்துடுறாங்க. இப்போ 1000 பாயிண்ட்ஸ் வந்துட்டு பிக் பாஸ் டீமுக்கு வந்து கிடச்சிருது. போய் அவங்க வந்து அதுக்குள்ளானதை போயிட்டு அவங்களுக்கு உண்டான ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பிக் பாஸ்க்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது, ஏன்னா வந்துட்டு டிஆர்பி ரேட்டு வந்துட்டு கம்மியாகிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு, அதனால் இவங்களுக்கு வந்து இன்னொரு டாஸ்க் கொடுக்கலாம் ஒரே நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் மோர் டாஸ்க் வந்து யாரா அந்த பையன் அப்படின்னு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. ஒரு பவலில் போயிட்டு சின்ன சின்ன பேப்பர் சிப்ஸ் இருக்கும், அதை எடுத்து வந்து அவங்க வந்து சொல்லணும். முதல்ல ஒருத்தரை சொன்னால் போதுன்றாரு, அப்புறம் 2 பேர் சொல்லுங்கள், அப்புறம் 3 பேர் சொல்லுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் கொஞ்சம் கொஞ்சமாக நைஸாக ஆளுங்களை கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ தானே இவங்களுக்குள்ளே வந்து பிரச்சனை வரும். எதிர்பார்த்த மாதிரி பிரச்சனை வருது. அப்படி என்ன பிரச்சனைன்றது நம்ம பார்க்கலாங்க. முதல்ல வந்து கலையரசன் வர்றாரு. கலையரசன் கிட்ட இருக்கிற சீட்டில் யார் விஷ பாட்டில்னு கேட்க வந்திருக்குது. அவர் கிளியராக வினோத் தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து வினோத் வரப்போ வந்து யார் அத்தான் யார் வந்து செத்தான் சொல்லுங்கன்றாரு. அப்போ வினோத் தெளிவாக வந்து இங்கே அத்தான்ன்றது வந்து எல்லாருக்கும் ஸ்வீட்டாக நடந்துக்கிற கனியக்கா, செத்தான்றது வந்து கலையரசன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. அதுக்கடுத்து வந்து கமருதீன் வர்றாரு. கமருதீன் வரப்போ மேல் மாடி காலி, அது மூளை இல்லாத முட்டாளுங்க யார் அப்படின்ற இன்டைரக்ட் மீனிங்கில் மேல் மாடி காலின்ற அந்த சீட்டு வருது. திவாகரும் பார்வதியும் தான், வேறு யாருன்றாரு. அவர் அதை தான் சொல்லுவாருன்றது நம்மளும் எதிர்பார்த்தது தான். அதுக்கப்புறம் வந்து முன்னால் சிரிக்கிறது பின்னால் நாமினேஷன் பண்ணுறது யார் அப்படின்னு வந்து திவாகருக்கு சீட்டு வருது. திவாகர் வந்து ஏற்கனவே வெறியில் இருக்கிறாரு வினோத் மேலேயும் பிரவீன் மேலேயும். பிரவீன் வீட்டு தலை ஆனதுக்கப்புறம் இன்னும் வெறி அதிகமாகிடுச்சு திவாகருக்கு. ஸோ வினோதையும் பிரவீனையும் இந்த பாயிண்ட்டுக்கு அவர் சொல்கிறாரு, முன்னால் சிரிக்கிறாங்க பின்னால் நாமினேஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வினோதை பொறுத்த வரைக்கும் முன்னாலெல்லாம் அவர் வந்து சிரிக்கலைங்க, முன்னாலே அவர் வந்து நக்கல் தான் அடிச்சிட்ருக்காரு. பட் இருந்தாலும் திவாகர் வந்து அவரை சொல்கிறது மூலமாக பழி தீர்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நினச்சி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு வேலை செய்கிற மாதிரி செய்கிறது இல்லை, ஆனால் அது வந்து பாவலா பண்ணுறது இது யாருன்னு கேட்குறப்ப வந்து கனி வந்து திவாகர் பார்வதி தான் வேலை செய்கிற மாதிரி பண்ணுவாங்க, வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க ஒரு ஸ்டெப்பு அதிகமாக போய் என்ன சொல்கிறாங்கன்னா, பார்வதி வந்து இன்னும் மோசம், ஒரு கொடுத்த வேலை செய்ய மாட்டாங்க, அதே நேரம் வேறு ஒரு வேலையை வந்து செய்கிற மாதிரி தான் வேலை செஞ்சதாக காட்டிப்பாங்கன்ற மாதிரி ஒரு புது விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து நடிப்பு அரக்கனுக்கு போட்டியாக வந்து நடிப்பு அரக்கனோ இல்லை வேறு அரக்கையோ இருந்தாங்க சொல்லுங்கன்ற மாதிரி சீட்டு வந்து வருது. இந்த சீட்டு யாருக்கு வருதுன்னா கெமிக்கு வருது. கெமி வந்து ரொம்ப தெளிவாக வந்துட்டு பார்வதியும் வியானாவையும் நல்ல சாய்ஸ் தான், பார்வதி வந்து வியானா அவங்கள வந்து கெமி வந்து செலக்ட் பண்ணிட்டு போகிறாங்க.
இவங்க வந்து லாய்க்கே கிடையாது, ஒர்த்து கிடையாது, இவங்களுக்கு பஸ் சார்ஜ் மட்டும் கொடுத்தா போதும், எந்த வேலையும் செய்யறதில்ல, இதை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து விக்ரம் வந்து ஃபஸ்ட்டு அது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சபரி பிரவீன் கமின்னு சொல்கிறாரு. பிக் பாஸ் இன்டர்வீன் பண்ணி இல்லை நீங்கள் சரியாக சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்துட்டு அவருக்கு புரிய வச்சு திருப்பி சொல்ல சொல்கிறாரு. திருப்பி வந்து விக்ரம் சொல்கிறப்ப வந்து கலையரசன் திவாகர்ன்றாரு. இப்பயும் இந்த பிக் பாஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, விக்ரம் உங்களுக்கு ஒன்றுமே புரியல, போய் பேசாமல் உட்காருங்க, உங்களுக்கு பதிலாக தைரியம் இருக்கிறவங்க யாராவது வாங்கன்றாரு. அப்போ எல்லாம் யோசிக்கிறப்போ எஃப்ஜே வந்து போய் தைரியமாக கிளியராக சொல்லிடுறாரு. அதாவது வந்து பஸ் சார்ஜ் மட்டும் கொடுத்தா போதும், இவங்களுக்கு வந்து மற்றெல்லாம் தேவையில்லை, ஒரு வேலையும் செய்கிறது கிடையாது, வெளியே செஞ்ச வேலையை தான் உள்ளே செஞ்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியராக திவாகரையும் கலையையும் துஷாரையும் சொல்கிறாரு. நல்லா கவனிங்க, எஃப்ஜே வந்து ரொம்ப தெளிவு. இங்கே பார்வதி அவர் வந்து சொல்லலை, திவாகரை சொல்கிறாரு, துஷாரை சொல்கிறாரு, கலையை வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து திவாகர் வந்துட்டு டக்குன்னு எந்திரிச்சு பிரச்சனை பண்ணுறாரு. பிரச்சனை பண்ணுறப்ப வந்து எஃப்ஜே வந்துட்டு பேசாமல் உட்காந்துட்ருக்காரு. அந்த நேரத்தில் வந்து பார்வதி வந்து திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி உள்ளே குறுக்க போடுறாங்க. அப்போ வந்து எஃப்ஜே வந்து இன்னொரு தடவை அவருடைய கருத்து சொல்லணும் அப்படின்னு சீட்டு எடுக்க போகிறப்ப வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு பேசாமல் திவாகர் பிரச்சனை பண்ணுறாம பேசாமல் நிற்கிறத பார்க்குறப்ப வந்துட்டு பார்வதி போய் நான் போய் பேசுகிறேன்ற மாதிரி உள்ளே போகிறாங்க. போகிறப்ப வந்துட்டு அது எப்படி அவங்க பேசலாம், எஃப்ஜே வந்து பிக் பாஸ் கூப்பிட்டு பேசிட்டார், இப்போ அவர் சான்ஸ், அவருக்கு உண்டான சான்ஸ் பேசுகிறப்ப வந்துட்டு எதுக்கு வந்துட்டு பார்வதி போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே கேட்குறப்போ பார்வதியை பேச விடாமல் வந்து வினோத் எழுந்திரிச்சு வினோத் பிரவீன் இவங்களெல்லாம் வந்து பேசி ஒரு குழப்பத்தை உண்டாக்குறாங்க. அப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு அவங்களுக்குள்ள வந்து கன்வின்ஸ் ஆகி சரி பார்வதி பேசினா அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன்னு எஃப்ஜே சொல்கிறதுனால இப்போ வந்து பார்வதி வந்து பேச சொல்கிறாங்க. பார்வதிக்கு என்ன சீட்டு வருதுன்னு கேட்டிங்கன்னா, யார் வந்து விக்டிம் கார்டு வந்து ப்ளே பண்ணுறாங்க, அதே நேரம் வந்து விசிட்டர் கார்டு வச்சுக்கிட்டு போயிடுறாங்க அப்படின்னு கேள்வி வருது. இந்த கேள்விக்கு வந்து பார்வதி வந்து கம்ருதீனும் அரோராவுன்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எஃப்ஜே போய் சீட்டு எடுக்கிறாங்க. எடுக்கிறப்ப வந்து இங்கே கொலாயடி சண்டை போடுறது யாருன்ற மாதிரி கேள்வி வருது. இந்த கேள்விக்கு வந்து பார்வதி கம்ருதீன் ரம்யான்றாரு. நல்லா கவனிங்க, திவாகரை சொல்லலை. எஃப்ஜே வந்து கொஞ்சம் கிளவராக யோசிக்கிற ஆளுன்றது வந்து இதில் ரொம்ப கிளியராக தெரியுது. ஏன்னா பார்வதி வந்து தேவையில்லாமல் சண்டை போடுறது, கமருதீனும் வந்து விஷயம் புரியாமல் சண்டை போடுறது, ரம்யா வந்து ஒன்றுமே இல்லாதது குழப்புறது. கொலாயடி சண்டைன்றது அதுதானே, விவரமாக சண்டை போடுறது கொலாயடி சண்டை கிடையாது இல்லையா? ஸோ எஃப்ஜே ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப தெளிவாக வந்துட்டு ப்ளே பண்ணுறான்றதுக்கு இவர் சொல்கிற பதில் வந்து ஒரு நல்ல உதாரணம். அதுக்கடுத்து வந்துட்டு பார்வதி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வியானாவை கூப்பிட்டு வந்து திருப்பி சீட்டு எடுத்து சொல்ல சொல்கிறப்போ வந்து ஒட்டு மொத்தமாக புலம்பிக்கிட்டே இருக்கிறது யாருன்னு கேட்குறப்ப வந்து பார்வதி வந்து வியானா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரம்யா வரப்போ வந்து சாப்பிட்றது தூங்குறது ரிப்பீட்டு, சாப்பிட்றது தூங்குறது ரிப்பீட்டு, யார் பண்ணுறாங்கன்னு கேட்குறப்ப வந்துட்டு ரம்யா வந்து பார்வதி திவாகர்னு சொல்கிறப்ப வந்து பிக் பாஸ் அதை ஒத்துக்கலை. இல்லை நீங்கள் தெளிவாக வந்து பாருங்கள், பார்வதி திவாகர் வந்துட்டு, ஏன்னா கண்டென்ட் கொடுக்குறது அவங்க தானே, அவங்கள எப்படி பிக் பாஸ் விட்டு கொடுப்பாரு. உடனே வந்து ரம்யா வந்து தன்னுடைய ஸ்டாண்டை மாற்றி திவாகர் அண்டு கலைன்னு சொல்கிறாங்க. இப்போ திவாகரை சொல்கிறது வந்து மீண்டும் சொல்கிறது வந்து பிக் பாஸ்க்கு வந்து பிடிக்கலை. அதனால் திருப்பியும் வந்துட்டு அவர் வந்து ஒத்துக்க மாட்டேன்றாரு. இப்போ இந்த நேரத்தில் வந்து திவாகருக்கும் ரம்யாவுக்கும் பெரிய சண்டை ஆரம்பிக்குது. ஸோ திவாகருக்கு சப்போர்ட்டாக வந்து பார்வதி வந்து ரம்யாவோட சண்டை போடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் சண்டை போடுறப்போ வந்து ரம்யாவுக்கு சப்போர்ட்டாக வந்து சபரி வந்து பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அப்புறம் ஒரு வழியாக வந்து ரம்யா வந்துட்டு அரோராவும் கலையும் வந்துட்டு எதுக்கும் லாயக்கில்லை, சாப்பிட்றது தூங்குறது இந்த வேலையை பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்லி அதை வந்து முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜெயிக்கிற குதிரையை மேலே சவாரி பண்ணிக்கிட்டு ஓடுறது யாருன்னு கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு வந்துட்டு வினோது திவாகரை பிடிச்சிக்கிட்டு போகிறாரு. அதே மாதிரி எஃப்ஜே, சபரி, கனி இவங்க 3 பேருமே குதிரை தான், 3 பேருமே ஒருத்தர் ஒருத்தரை பிடிச்சிட்டு ஒரு செட்டாக போகிறாங்கன்ற மாதிரி வந்துட்டு வியானா வந்து சொல்கிறாங்க. இதுக்கு இவங்க 3 பேரும் வந்துட்டு ஒத்துக்காமல் இருக்கிறப்ப வந்து பார்வதியும் திவாகருக்கும் பயங்கர சந்தோஷம். ஏன்னா பார்வதிக்கு இந்த 3 பேருமே பிடிக்காத, FJ and Sabari and Kani. So அதனால் பயங்கரமாக பார்வதி வந்து விசில் அடித்து கைத்தட்டி பயங்கரமாக கலாட்டா பண்ணுறாங்க. இப்போ இந்த நேரத்தில் பிக் பாஸ் வந்து வியானாவுக்கு சப்போர்ட்டாக, வியானா ரொம்ப கரெக்டாக சொன்னீங்கன்னு சொல்கிறப்போ வந்துட்டு பார்வதியினுடைய உற்சாகம் வந்து கரை புரண்டு ஓடுது. பயங்கரமாக எந்திரிச்சு டான்ஸ் ஆடி குத்தாட்டம் போட்டு, இந்த சாவு குத்துன்னு சொல்லுவாங்க, அது டிப்பிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த நார்த் மெட்ராஸு, மதுரை அந்த மாதிரி ஏரியாலேருந்து வரவங்களுக்கு இயல்பாகவே அங்கே அடிக்கடி அவங்க பார்க்குறதுனால அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து இயல்பாகவே அது நடனம் ஆட வரும். அந்த நடனத்தை வந்து பார்வதி போட்டு வந்துட்டு உச்சக்கட்ட சந்தத்தில் வந்து விசிலடிக்கிறாங்க. ஸோ இதோடு வந்துட்டு பிக் பாஸினுடைய நிகழ்ச்சிகளை வந்து இன்றைக்கி நடந்த நிகழ்ச்சிகள்.